கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோவில் புதிய டொயோட்டோ காம்ரி கார் அறிமுக விழா நடைபெற்றது. கார் பிரியர்களுக்கிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டோ காம்ரி கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோ ஷோரூமில் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. புதிதாக அறிமுகமாகியுள்ள டொயோட்டோ காம்ரியில் cement grey, additive black, dark blue, emotional red, platinum, white purple மற்றும் பிரீசியஸ் மெட்டல் ஆகிய சிக்ஸ் கலர் ஆப்ஷன்களில் வருகின்றது. புதிய டொயோட்டோ காம்ரியில் டொயோட்டோவின் ஐந்தாவது ஜென் ஹைபிரிட் அமைப்புடன் 2.5 litre petrol engine வழங்கப்பட்டுள்ளது. மேலும் heads up display, 12.3 inch dual டிஸ்பிளேக்கள், powered back seeds மற்றும் 9 ஸ்பீக்கர் JBL sound system உடன் வருகின்றது. பாதுகாப்பை பொறுத்தவரையில் இது pre collision system, blind spot protection மற்றும் லேன் கீப் அசிஸ்ட் போன்ற அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ஸ் சிஸ்டம் போன்றவையுடன் ஒன்பது ஏர்பேக்குகளுடன் 360 டிகிரி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதிதாக அறிமுகமாகியுள்ள டொயோட்டோ காம்ரி கார் விற்பனைக்கான முன்பதிவுகள் நடைபெற்று வருவதாக விற்பனை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ டொயோட்டா கேம்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம அதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய அனைவரும் சொன்ன கருத்துக்களை எதிர்கொண்டு இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கோம். என்னென்ன விஷயங்கள் மாற்றிருக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சொல்லணும்னா இன்ஜின் மாற்றிருக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் மாற்றிருக்கோம். முக்கியமான விஷயம் பேட்டரியும் மாற்றிருக்கோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 25 வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம். மற்றும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக மொத்தம் ஆறு கலர் வருதுங்க. ஆறு யூனிக் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, ரெட்டு, ஒயிட், இந்த மாதிரி ஆறு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இந்த ஆல் நியூ கேம்ரிக்கு ஆனைமலைஸ் டொயோட்டாக்கு நீங்கள் வாங்க, இந்த ஆல் நியூ கேம்ரியை பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. மற்றும் இந்த ஆல் நியூ கேம்ரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியும் தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க மக்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஓட்டி பார்த்து என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி சீக்கிரமாக வண்டியை எடுத்துக்கோங்க. நன்றி, பாய்.
Safety features TSS.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ டொயோட்டா வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். டொயோட்டா சேஃப்டி சென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எதிர்த்து கொடுத்துருக்காங்க. அடாஸ் லெவல் லெவல் 2ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டைனமிக் ரேடார் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ப்ரீ கொலிஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க.
Lane change assist, lane departure assist, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரில கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் 9 ஏர் பேக் கொடுத்துருக்காங்க இந்த ஆல் நியூ கேம்ரில. அண்ட் JBL sound system சொல்லவே வேணாம். மியூசிக் சிஸ்டம்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் ஏர் ஃபில்டர்லாம் கொடுத்துருக்காங்கன்னா நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணதுனால உங்களுக்கு இந்த ஆல் நியூ கேம்ரில மொத்தமாக பியூரிஃபைடு ஏர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வருங்க. ஸோ இந்த ஆல் நியூ கேம்ரியை நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு நாங்கள் ஆனைமலைஸ் டொயோட்டா எல்லாரும் ரெடியாக இருக்கோம். வாங்க, இந்த ஆனைமலைஸ் டொயோட்டால இந்த ஆல் நியூ கேம்ரியை பாருங்க. Thank you.